அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் காலை வணக்கம். நண்பர்களே, நாம் திருவாசகம் எனும் தேனை சுவைத்து கொண்டிருக்கிறோம். அதில் போற்றி திரு அகவல் பகுதியில் 5வது பகுதியை இன்று பார்க்கவிருக்கிறோம். போற்றி திரு அகவலின் சென்ற பகுதி வரை பலவித ஆபத்துக்களை தாண்டி தோன்றும் மனித பிறவிக்கு தெய்வம் பற்றிய சிந்தனை உருவாகி அதற்கு இடையூறாக எண்ணற்ற கடவுள் கொள்கைகள் இருந்தாலும் பிடித்ததை சலியாது செய்த வழிபாடுகளால் இறைவன் அவனியில் குருபரனாகி வந்து அருளுதலையும் அவ்வாறு அருள பெற்றவர்களது அனுபவ நிலையையும் எடுத்து கூறினார் மாணிக்க வாசகப் பெருமான். பெருங்கருணை புரிந்த பொருளை போற்றும் வரிகள் இதுவே போற்றி திரு அகவல். இனிவரும் வரிகளை பார்ப்போம். மெய்தரு வேதியன் ஆகி வினைகெட கைதர வல்ல கடவுள் போற்றி. இதில் மெய்தரு வேதியனாகி என்றால் மெய்யுணர்வை நல்கும் மறையோனாகி, வினைகெட வினைகள் ஒழிய, கைதர வல்ல கடவுள் போற்றி, கை கொடுத்து காப்பாற்ற வல்ல கடவுளே வணக்கம். வினைகள் என்பது சஞ்சிதம், ஆகமியம் என்பனவாகும். முற்பிறவிகளில் தொடர்ந்து வந்த தொகைவினை சஞ்சிதம், வருபிறவிகளுக்கு ஏதுவாகிய எதிர்வினை ஆகாமியம். இவ்விரண்டும் இறைவன் குருமணியாய் எழுந்தருளி ஆட்கொள்ளும் போது அவன் அருள் நோக்கால் அது அவை அழிந்து ஒழுகும் என்று குறிப்பிடுகிறார். அதனால்தான் வேதியனாகி வினைகெட கைதர வல்ல கடவுள் என குறிப்பிடுகிறார். அடுத்து வரும் வரிகள். ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, தென்திலை மன்றினுள் ஆடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி. ஆடகம் பொன்மயமாய் இருக்கிற மதுரை அரசே போற்றி, மதுரைக்கு அரசனே வணக்கம். கூடல் இலங்கு கூடற்பகுதியில் விளங்குகின்ற குருமணி போற்றி, நன்னிற மாணிக்கமே வணக்கம். தென் தில்லை மன்றினுள் தென் தில்லையம்பலத்தில் ஆடி போற்றி, ஆடுவோனே வணக்கம். இன்று எனக்கு ஆரமுது ஆனாய், இன்று எனக்கு அரிய அமிர்தமாயினவனே உன்னை வணங்குகிறேன். ஆடகம் என்பது ஒரு வகை பொன். இறைவன் தடாதகை பிராட்டியாரை சோமசுந்தர பெருமானாக வந்து மணந்து மதுரை மாநகரை ஆண்ட வரலாற்றை குறிப்பிட்டு மதுரை அரசே என்று குறிப்பிடுகிறார். மதுரை கூடலானது எப்படி? முன்னொரு கால் வருணன் கோபம் கொண்டு மதுரை மாநகரை அழிக்க வேண்டி 7 மேகங்களையும் ஏவினானாம். ஆனால் இறைவன் பாண்டியன் வேண்டுகோளுக்கு இணங்கி 4 மேகங்களை ஏவி 4 மாடங்களாக மதுரை மாநகரை காக்கச் செய்தானாம். அந்த 4 மேகங்களும் கூடி காத்தமையால் மதுரை நான்மாடக் கூடலாயிற்று. இவ்வரலாற்றை உட்கொண்டுதான் கூடல் இலங்கு குருமணி என்கிறார் மாணிக்க வாசகர். பதஞ்சலி வியாக்கிரத பாதர்களாகிய முனிவர்களின் தவத்துக்கு இறங்கி இறைவன் தில்லையம்பதியாகிய சிதம்பரத்தில் பரவெளியில் திருக்கூத்து ஆடியிருக்கிறான். இதனால் தான் தென் தில்லை மன்றினுள் ஆடி என்றார். பாரத நாட்டின் தென்பகுதியில் உள்ளமையால் தென் தில்லை என்கிறார். இறைவிக்காகவும் அரசருக்காகவும் முனிவருக்காகவும் இறங்கி அருளிய இறைவன் தம்பொருட்டும் அருளுகின்றான் என்பதைக் காட்டத்தான் இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் என்கிறார். இறைவன் உயிர்களின் பொருட்டு எழுந்தருளிருக்கும் பல தலங்களில் மதுரையில் அடிகள் பொருட்டு பல திருவிளையாடல்கள் புரிந்ததும் தில்லை எல்லா தலங்களிலும் மேலானதும் ஆகையால் இவ்விரண்டையும் இங்கே முதலில் கூறுகிறார். அடுத்து வரும் வரிகள்: மூவா நான்மறை முதல்வா போற்றி, சேவார் வெல்குடி சேவனே போற்றி, சேவார் வெல்குடி சிவனே போற்றி. மூவா கெடாத நான்மறை முதல்வா போற்றி, 4 வேதங்களுக்கும் முதல்வனே வணக்கம். சே ஆர், சே என்றால் இடம், இடபம் எருது பொருந்திய வெல்கொடி வெற்றி கொடியினை உடைய சிவனே போற்றி, சிவபெருமானே வணக்கம். நான் மறைகளின் நிலை பெற்ற தன்மையைத்தான் மூவா நான்மறை, வயதாகாத நான்மறை என்கிறார். இடமம் என்பது எருது என்பது அறத்தின் அடையாளம். இறைவன் அறத்தையே கொடியாக கொண்டுள்ளான் என்கிறார். அதனால்தான் சேயார் வில்கொடி சிவன் என்றார். அடுத்து வரும் வரிகள்: மின்னார் உருவ விகிர்தா போற்றி, கல்நார் உரித்த கனியே போற்றி. இதில் மின்னார் உருவ விகிர்தா என்றால் மின்னல் ஒளி பொருந்திய பல அழகிய வேறு வேறு உருவங்களை உடையவனே வணக்கம். கல்நார் உரித்த கனியே என்று சொல்லும்போது கல்லில் நார் உரித்தது போல என் மனதை இலகச் செய்த கனியே என்று சொல்லி வணக்கம் வணங்குகிறார். இறைவன் வடிவங்கள் ஒளிவண்ண மாதலின் மின்னார் உருவம் என்றார். அவை பலவாக இருப்பதால் தான் விகிர்தா என்றார். விகிர்தன் என்றால் வேறுபாடு உடையவன் என்று பொருள். மின்னார் உருவ விகிர்தன் என்பதற்கு மாதொரு கூறனாய் உள்ள அற்புத வடிவன் என்றும் பொருள் கூறலாம். கல்லாகிய நெஞ்சில் நாராகிய அன்பை வெளிப்படுத்தியவன் இறைவனாதலின் கல்நார் உரித்த கனியே என்பது எத்தனை நயம் பாருங்கள். அடுத்து வரும் வரிகள்: காவாய் கனக குன்றே போற்றி, ஆ எந்தனக்கு அருளாய் போற்றி. கனக குன்றே அதாவது பொன்மலை மலை போன்றவனே காவாய் காத்தருள்வாய்.
வணக்கம். ஆவா ஆ ஆ ஐயோ என்றனக்கு அருளாய், எனக்கு அருள் செய்வாய் போற்றி என்று சொல்கிறார். கனகக்குன்று மேருமலை. தாம் சிவஞானம் பெற்றும் வீடு பேறு கிட்டவில்லையாதலின் ஆவா அருளாய் என்கிறார் போலும் மாணிக்க வாசகர். அடுத்து வரும் வரிகள் படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி இடரை களையும் எந்தாய் போற்றி. படைப்பாய் என்னும்போது எல்லா உலகங்களையும் படைப்பவனே, காப்பவனே, துடைப்பாய் என்றால் ஒடுக்குபவனே, உன்னை வணங்குகிறேன். இடரை களையும் எந்தாய், அதாவது பிறவி துன்பத்தை நீக்கி அருள் புரிகின்ற எம் தந்தையே போற்றி வணங்குகிறேன். இங்கு இறைவன் ஐந்தொழில் செய்யும் முறையை குறித்து வணக்கம் கூறுகிறார். அது என்ன ஐந்தொழில் என்றால், மறைத்தல் தொழில், படைத்தல் முதலிய மூன்றிலும் இவை அடங்கியுள்ளது என்று கூறுவதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு இந்த பகுதியில் உள்ள வரிகளின் பதவாரியான பொருளையும் அவர் கூறும் அந்த வரிகளின் விளக்கத்தையும் பார்த்தோம். இதே போன்று நாளை இன்னொரு பகுதியுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.